கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தைகளின் மூலமாக உலகத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்தார், நம்மையும் படைத்தார். அவ்வளவு வல்லமை உள்ளவைகள் அவருடைய வார்த்தைகள். இந்த தேவன் தான் சொல்லியிருக்கிறார், அவர் திரும்பவும் வருவேன் என்று. நிச்சயமாகவே அவர் திரும்ப வரப்போகிறார். அதை தான் இந்த மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. எல்லாமே சம்பவிக்கும், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்ட அத்தனை தேவனுடைய வார்த்தைகளும் ஒரு நாளிலே அது நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கூட அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகாது. அவைகள் என்றும் நிலை நிற்கும். ஏனென்றால் சங்கீதங்களின் புஸ்தகம் 12ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. தேவனுடைய சொற்களிலே வார்த்தைகளிலே எந்த ஒரு குறைகளும் கிடையாது. அவைகள் 100க்கு 100 உண்மையானவைகள். 7 தரம் உருக்கி புடமிடப்பட்டவைகள். அதிலே ஒருவரும் எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. அவைகள் ஒன்றும் வீணாகவும் போகாது. இந்த தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு விடுதலைகளை கொண்டு வருகிறதா இருக்கிறது, நமக்கு சுகத்தை தருகிறதா இருக்கிறது, நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அவைகள் நமக்கு ஜீவனா இருக்கிறது. மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் தருகிறதா இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்முடைய தேவனுடைய வார்த்தைகள் நம்மை கொண்டு சேர்க்கிறவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஓசியா எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நான் அறிவை வெறுத்தாய், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வசனம் தேவனுடைய வார்த்தை நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்த்துகிறது. நாம் தேவனுடைய வார்த்தைகளை மறந்தால், அதாவது நாம் வேதத்தை வாசிக்க மறந்தால், தேவன் நம்முடைய பிள்ளைகளை மறந்து விடுவாராம். பாருங்கள், எவ்வளவு ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. ஆகவே நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவங்களை கொடுத்து அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து நம்முடைய இருதயத்திலே அவைகளை பத்திரப்படுத்தி அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்றும், அவைகள் சுத்தமானவைகள் என்றும், அவைகள் என்றும் நிலை நிற்கும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இந்த வார்த்தைகள் எங்களை உயிர்ப்பிக்கிறவைகளாக இருக்கிறபடியால் நன்றி, ஜீவனாக இருக்கிறபடியால் நன்றி. தேவனுடைய வார்த்தைகளுக்கு எங்களுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் சந்ததிக்கும் அவைகள் ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.